அந்த மன்னரை பார்த்துட்டு அடே
ராணி.
இந்த மணிபுரி நாட்டில் மாதாண்ட மன்னனாக ஆட்சி புரிந்து வருகிறேன். எனக்கு அருமையான மனைவி மணிமேகலை என்று சொல்லக்கூடிய, ஆனால் எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலர்கள் இன்னும் காணவில்லையே.
ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்கவி. ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்கவி. ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்க மன்னவர், ஹோர்கவி, ஹோர்கவி, ஹோர்கவி.
டேய், நான் தானே போடணும் முதல்ல, நீங்க வந்து போட்டு யாரா போடுறது அப்புறம்? ஆடாங்க. டேய் வச்சா ஓய் பாத்தியா, நம்ம நாட்டு மன்னர் வந்து உக்காந்தாரு செம்முனிய. டேய் போட்டுறா மாலிய. கம்யூனிட்டி போது மாலை போறானா சாவுக்கு போடுற மாதிரி போடுறான். டேய் எப்படா போறது மாலையா? ஆடா அங்க உக்கால ஓய் மாலையை போட்டுக்கிறான் போடுறான், சாவுக்கு போடுற மாதிரியா? ஐயா பொறுப்பே, ஐயா மாறு கண்ட மண்ணா.
ஏய் ஏய் மாதாண்ட மன்னா, ஏய் அனுதினமும் அரசவைக்கு வருபவன் என்னடா காலதாமதம்?
ஆ மாறு கண்ட மண்ணா. ஆ ஆமாங்க. யார கேக்குற?
உங்களை தான் கேட்டேன்.
ஐயா தப்ப எடுத்துக்காத ஐயா, நான் உனக்கு முன்னாடி வந்திருப்பேன். ஏன்டா கால தாமதம் கேக்குறேன்? ஐயோ வந்திருப்பேங்க ஐயா, எங்க வீட்டுல பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சுங்க ஐயா.
என்னடா என்ன சமாசாரம்டா?
உன்னை பார்க்கலாம் சொல்லிட்டு ஓட்டோட்டமா வீட்டுல வந்து ஓடாடி வரேன் ஐயா.
ஓடோடி வரீங்க.
வர வழியில ஐயா நான் ஒரு ஆறு முட்டை வாங்கினேங்க.
ஆறு என்ன கோழி முட்டையா?
முட்டை ஏ பொட்டை முட்டை வாங்கினடா.
டேய்
இந்தா முட்டைடா, ஆறு முட்டை வாங்கினேன்.
முட்டை வாங்கின.
ஆறு முட்டை ரெண்டு முட்டை ஒஞ்சு போச்சு. ரெண்டு முட்டை சமைச்சிட்டு ரெண்டு முட்டை சாப்பிட்டேன். மிச்சம் என்கிட்ட எத்தனை முட்டை இருக்குதா?
இது ஒரு கேள்வியாடா? இது இது கேள்வியா?
என்ன
இது டேய், எத்தனை முட்டை வாங்கின?
தெரியுமா தெரியாதா? ஆ ஆறு முட்டை வாங்கின.
ஆறு முட்டை வாங்கின.
ஆ ரெண்டு ஒஞ்சு போச்சு, ரெண்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுங்க.
ரெண்டு ஒஞ்சு போச்சு, ரெண்டு சமைச்சிட்டேன், ரெண்டு சாப்பிட்டேன். டேய், என்னடா என்ன மனம் நினைச்சீங்க?
ஆ
நான் மடை நினைச்சீங்க? டேய், ஆறு முட்டை தீர்ந்து போச்சு.
என்ன
எங்கடா முட்டை இருக்கும்? முட்டை, டேய் முட்டை.
அதெல்லாம் கிடையாது. இன்னும் என்கிட்ட நாலு முட்டை இருக்குது. இன்னும் நாலு முட்டை இருக்குதுங்க.
என்ன என்ன குழப்பறான் இவன்?
தெரியுமா தெரியாதா?
டேய், ரெண்டு முட்டை வாங்க, ஆறு முட்டை வாங்க, ரெண்டு முட்டை ஒஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை சமைச்சிட்டேன், ரெண்டு முட்டை சாப்பிட்டேன், மீதி எங்கடா நாலு முட்டை?
ஆ ஆமா ஆமா ஆ ஆ
டேய், அவனுக்கு என்னன்னு கேட்கறான்?
இல்ல இது கூட தெரியாம உள்ள இருந்து கறி எடுத்துட்டு அப்படியே கெட்டு ஆகுதா?
அவன் என்னன்னு கேட்கறான்?
தெரியுமா தெரியாதா?
டேய், தெரியாது எனக்கு, தெரியாது.
தெரியாதா? ஐயா ஆறு முட்டை வாங்கின பச்சா, ரெண்டு முட்டை வஞ்சி போச்சு பச்சா, வஞ்சி முட்டை தான் எடுத்துன்னு போய் சமைச்சேன்.
ஆமா ஆமா.
சமைச்ச முட்டை தான் சாப்பிட்டேன். மிச்சம் நாலு முட்டை பத்திரமா இருக்குது.
டேய்,
போகணும்னா சொல்ல ஆம்லேட் போட்டு தரேன்.
அறிவாளிடா நீ.
ஏன் ஆப்பாயில் கொடுக்குதா?
டேய், நான் என்னமோன்னு பார்த்தேன்டா.
அரியோ ஆஹா போடு.
பரவாயில்ல, சிறியவனா இருந்தாலும் சிக்கனமா பதில் சொல்லிட்டேன்.
ஆ கேட்டாங்க.
அது போனா மாட்டான்.
ஆ ஆ ஆ
ஏண்டா அடே, உனக்கு என்னடா தாமதம்?
சொல்லுமா. எட்டு மணியில ஊரில் வந்துட்டேன்.
நீயா எனக்கு தெரியாது வந்துட்ட.
ஆமா. ஏ இல்ல, எட்டு மணியில ஊரில் வந்தேன். யார் யாரோ கேட்குற பதில் யாருமே தெரியல.
டேய், நீ எம்மா பையன், நீ யாரோ கேட்கறேன்ற அவ்வளவு விடவா மூளை உனக்கு அதிகம்.
ஏய் யார் யார்கிட்ட கேட்டியா?
மரியாதை கேட்டு போடும்.
இவன் கிட்ட கேட்டியா?
யாரு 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 மரியாதை? ஏய்
ஐயா நான் சாமான மாத்தி புடி. ஒரே சாமான்ல வேலை செய்யாத.
ஏய்
ஏய் ஜாட்டிங்க
எட்டு மணியில ஊரில் வந்துட்டேன்.
ஊரில் வந்துட்ட
யார் யாரோ கேட்குற பதில் யாருமே தெரியல.
அப்படியா?
அதனால உன்னை கேட்டு போலான்னா ஓடாந்த இப்போ.
அறிவுடா.
கேட்டா கேட்டா.
ஏ
டேய் டேய், நீ விட்டா இருக்கிறிய, உனக்கு அந்த அறிவு வந்துதா?
ஏய் இவன் நம்ம பையனா கேள்றா. ஆ ஐயா இல்லைங்க.
ஒரு மன்னர் எடுத்து எவ்வளவு அழகாக மாறான்.
ஆ
என்ன ராஜா, என்ன கேள்வி கேட்க போற?
ஓ எட்டுமா, அதனால உன்னை கேட்டு போலாம் தான் ஓடாந்த.
நல்ல கேடுறாக்கு நான் சொல்றேன் பதில்.
நீ சொல்லுவியா? உண்மையாவா?
டேய்,
நீ கண்டி சொல்லிட்டுல வச்சுக்காங்க, அவுத்து போட்டு கோபத்தார இறங்கி ஓடிடுறேன் நானு.
ஆ
அவுத்து போட்ட யாரா உன்னை பார்ப்பாங்க?
கோபத்தார போற இல்ல
பாக்குறவங்க பாக்குறாங்க.
டேய், உன்னை கேட்டேன்
அம்மா தலை
கேள்வி கேட்கிற பதில் நான் சொல்றேன். மூடுற. டேய், என்னடா கேள்வி கேட்க போற? கேட்டா
எதுமா ஆண்டவா எலிங்க எதுங்க வாழ பச்சா? ஏ
மாத்தா சிரிக்காத சூத்து வாயில இருக்குது.
இது கேள்வி இது? டேய் டேய், கொண்டு போய் கொண்டு போய் என்ன மன்னர்னு மரியாதை இல்லாத பேசுறியடா. டேய், ஆண்டவன்,
ஏ எலிக்கு எதுக்கு வாழ பச்சா?
இது எனக்கு தெரியாதா?
ஏ ஓ சரி சரி சொல்லு, சரி சொல்லு.
டேய், எனக்கு தெரியாதா? அப்ப நான் எதுக்கு மன்னனா இருக்கிறேன்? டேய், எதுக்கு என் ஆண்டவன் எலிக்கு வாழ படிச்சான்னா அது ஐந்தறிவு உள்ள ஜீவன்டா.
ஏ ஆமா. ஏ
அதனால நாலு காலையும் ஒரு வாழையும் படிச்சிருக்கான் ஆண்டவன். இதை போய் எனக்கு நீ என்ன பண்ணிக்கிற? அவ கேட்க கேட்க
சும்மா ஏப்பா. ஏய் கேட்டிட்டு போடா உள்ள.
சரியான பதில் தர நான் சொல்லியிருக்கேன்.
ஏ கூட போல தெரியல உனக்கு கம்மிரு.
என்னடா டேய், எனக்கு தெரியலடா, எனக்கு தெரியலடா.
உள்ள உள்ள ஏ பாடா உள்ள. உனக்கு தான் தெரியல மண்ணா.
ஆஹா சரி, எனக்கு தெரியலப்பா.
ஏம்பா துண்டு பையனுக்கு தெரிஞ்ச போயிருந்து கூட உனக்கு தெரியலையா?
ஏ எனக்கு தெரியும்.
சொல்ற பார்க்கலாம்.
எலி செத்து பஸ் தான் வாழை பிடிச்சி அப்பால் போடுறதுக்கு.
சிறியவனா இருந்தாலும் அழகான மூளை இருக்குடா.
ஆமா.
ஏன்னா இந்த மூளை எங்க வச்சிருடா?
ஏ உள்ள வச்சுக்கிறா.
எங்க மூளை எங்கடா வச்சுக்கிறாங்க?
ஏ இல்ல உள்ள வச்சுக்கிறா.
தப்பா எடுத்துக்காதங்க ஐயா. மேல கிட்டு சின்ன மூளை.
கீக்குது பெரிய போல.
மூளை.
கேட்டாங்களா?
ஐயா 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 ஐயா.
சரி, வேற என்ன கேட்க போறேடா?
தெரியுமா, இந்த ஊர்ல பத்தாயிரம் கடன் கொடுத்துக்கிறேன்.
நீயா உங்ககிட்ட வாங்கிக்கிறான்.
ஆமா, பத்தாயிரம் பத்தாயிரம் கடன் கொடுத்துக்கிறேன். அந்த வீட்டாண்ட போன கேங்கலான்ட்டு அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
ரெண்டு பேரும் என்ன தம்பி இருக்கலாம்.
ஆமா, சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
நீ லூசு,
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான். வீட்டு யாரு இருக்குது?
நான் லூசு. என்ன நான் லூசு?
அடா லூசா.
என்னடா
இப்பதான் கரெக்டா சொல்லிக்கிறேன்.
என்ன? ஏய், யார் யார் லூசு?
இது லூசுன்னு.
யார் லூசு? யார் லூசு?
ஏய் நீ தான் லூசு.
போய் போய் கடை கொடுத்து எவனை வாங்கணும்?
ஆ
நான் கடுத்து நான் லூசு அவங்க.
இல்லம்மா, தப்பா நினைக்காத. பத்தாயிரம் கொடுத்தல, நான் கேட்கலான்ட்டு வீட்டாண்ட போறேன்.
ஆமா
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டான்.
ஆமா, நான் தானே வரேன்.
வீட்டு யாரு இருக்குது? எதுமா எழுதி பாக்குறேன், மட்டுமே கனவுதான்.
திருப்பி திருப்பி நாங்க தானே வரேன். கனவா இது?
ஆமா,
இது நான் கேட்டுக்கிற ஒரு மன்னனா நானு.
நீ எப்படியா பாடி பேப்பர்.
உங்க அம்மா தாலிகளை என்னடா அடிக்கிறா? ஐயா என் கால் மேல அடிக்காதா. என் இதுக்குதான் இந்த தேவடியா பையன் கிட்ட வரல.
அவ்வளவுதான், வேற என்ன இருக்கடா?
அவ்வளோதான்.
சரி சரி, டேய் வந்து நேரம் ஆகுது.
ஆ ஆமாங்க.
ஆமா.
என் மனைவி இருக்கல மணிமேகலை.
நம்ம பொண்டாட்டியா?
ம், ஒரு நானா மாத்தி மாத்தி தாலி கட்டி வச்சுக்கிறேன்.
தப்பா எடுத்துக்காத ஐயா, நம்ம நாட்டு மகாராணி.
ஏய் மகாராணி, நான் அழைத்ததாக
ஆ சரி, எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்.
ஏ
எத்தனை மாசம் மாத்திரம் இத்தா? மாசம் கர்ப்பமாக்குற மாதிரி இருக்குது.
ஏண்டா ஆண்டவன் ஒருத்தர் இருக்காண்டா.
ஐயோ ஐயோ. ஏய் பதிமூணு மாசம் ஆச்சு.
டேய் ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான்.
ஆ ஆ என்ன?
நீ நேர் பாதியில போட வச்சுக்க, இது தானா வளரும்.
ஆமா. ஐயோ ஆ
உன்ன மாதிரி குறுக்கு பாதி போட்டு வச்சுக்க, காலு வராது கையும் வராது.
எனக்கு காலம் வரதில்ல ஐயா.
டேய் மகாராணி சீக்கிரம் அடிச்சு வரியா?
ஏ
ஆ
சரி சரி, நீ கரெக்டாக கத்தாத.
யா
மூத்திரம் முட்டின்னு முட்டின்னு வந்து எனக்கு வேற.
வருணா மூத்திரம் உனக்கு? அவருக்கு வரலையாப்பா?
போக வேண்டாம்.
வருணா அது.
டேய்
ஏ
ஐயா நீ கவலைப்படாதீங்க.
இருவரை சென்று.
இப்ப சென்று மகாராணி மயத்தின வர புறப்பட போலாம்.
ஏ.